பெல்ஜியத்திலேயே பேர் போன சொக்லேட்டான லியோனிடாஸை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. இன்றைக்கு நாங்கள் பெல்ஜிய பயணத்தில் நாங்கள் கடற்குளியல் எல்லாம் முடிச்சிட்டு ஷொப்பிங்குக்காக வந்திருக்கிறோம். நாங்கள் ஒரு நாள் பயணமாக வந்திருந்தோம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். எங்களுக்கு டைம் குறைவுன்றபடியாக நாங்கள் வேக வேகமாக பார்க்க போகிறோம் இடத்தை. நாங்கள் இப்படியான வண்டில்கள் இருக்கத்தக்கனையாக எங்களால் எடுக்கக்கூடிய டைம் இல்லாதபடியாக நாங்கள் நடந்தே போக போகிறோம். நாங்கள் முதல்ல இந்த பெல்ஜிய இடத்துக்கு வந்ததுக்கு நினைவு சின்னமான ஏதாவது ஒன்றை வாங்குவோம்னு சொல்லித்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே விலைகள் கொஞ்சம் கூடிய அளவுக்கு இருந்தாலும் நாங்கள் அந்த இடத்துக்கு வந்தன்றதை உறுதிப்படுத்துறதுக்காக நாங்கள் ஏதோ ஒன்று வாங்கணும்னு யோசிக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் காரு கொள்ளக்கூடிய கீட்டைக்கான சப்பாத்து ஒன்றையும் சிப்பிகள் மற்றும் அந்த இடத்தின் சின்னத்தை தாங்கின ஒரு உருவத்தையும் வந்து நாங்கள் தெரிவு செஞ்சு வாங்கியிருந்தோம். அதோட நாங்கள் அங்கால இருக்கிற கடைகள் நிறையவே சுற்றி பார்த்தோம். கண்ணாடிகள்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஆசைக்கு பார்த்து கொண்டோம். எங்களுக்கு தேவையான பொருள்களை நாங்கள் வாங்க மட்டும் அந்த கடையை நாங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வடிவாக சுற்றி பார்த்தோம். நாங்கள் மட்டுமல்ல, அங்கே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருந்தாங்க. இங்கே விலைகள் அதிகமாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பொருள் வாங்கணும், அந்த இடத்துக்கு போனதை நினைவுபடுத்தி வச்சிருக்கணுமன்றது எங்களுக்கு ஒரு ஆசையாகவே இருந்துச்சு. அதால் நாங்கள் விலைகளை பற்றி பொருட்படுத்தாது கொஞ்சம் ஷாப்பிங் செய்கிறதுல நாங்கள் கூடவே மினக்கட்டோம்னு சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் ஒரு கடை இல்லை, ரெண்டு கடை இல்லை, அந்த இடத்துல இந்த எல்லா கடைகளையும் போய் பார்த்தோம். அதோட இங்கே பார்த்தீங்கன்னா அங்கத்தைய வரலாற்று புத்தகங்கள், தொப்பிகள் என்று சொல்லி நிறையவே இருந்துச்சு. நாங்கள் தொப்பிகளை கூட எடுத்து போட்டு பார்த்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி தெரிவு செஞ்சு கொண்டோம். அதிகளவான கடைகள் கூடிய இடத்துல நாங்கள் மிகவும் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே நாங்கள் வேக வேகமாக பார்க்க வேண்டியிருந்ததால் எங்களுக்கு தேவையான முக்கியமான பொருட்களை மட்டும் நாங்கள் அவசர அவசரமாக பார்த்து கொண்டோம். ஏன்னா நாங்கள் கடற்குளியல் முடிச்சு வரைக்கும் எங்களுக்கு இருந்த டைம் கிட்டத்தட்ட 2 மணித்தியாலம் தான் மீதம் இருந்தது. அந்த 2 மணித்தியாலத்துக்குள்ளே நாங்கள் ஷாப்பிங்கும் செய்யணும், சாப்பிடவும் வேணுமென்ற ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருந்து நாங்கள். அதோட இங்கே வந்து பார்த்தா ஒரு மேக்னெட் ஒன்று கிடந்துச்சு. அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதில் வந்து ஒஸ்தோந்தன்னு சொல்லி அந்த சிட்டின்ற பேர் அடிச்சிருந்துச்சு. அதோட அந்த நாட்டின் தேசிய பறவையான கடல் காத்தின் படம் அதில் பொறிச்சிருந்துச்சு. அப்போ நாங்கள் அதை கட்டாயம் வாங்குவோம்னு சொல்லி வாங்கி கொண்டோம். அதோட நாங்கள் அங்கே இருக்கிற வேறு பொருள்களையும் பார்த்து கொண்டோம். பொருள்கள் வந்து சில பெரிய அளவில் இருந்தாலும் விலைகளும் கொஞ்சம் கூடிய அளவில் இருந்துச்சு. பட் எங்களுக்கு தேவையானதுகளை மட்டும் நாங்கள் தெரிஞ்சு எடுத்துக்கொண்டோம். ஆனால் கடையை மேலோட்டமாக பார்த்தா பழைய காலத்து வாகனங்கள் கூட அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்துச்சு விற்பனைக்காக.
நாங்கள் அந்த ஒஸ்தோந்தண்டு பதிக்கப்பட்ட மேக்னெட்டை வாங்கி கொண்டு வெளியில் வந்தோம். அதோட நாங்கள் ஜூஸ் ஐட்டம் வாங்கி கொண்டோம். ஏன்னா நாங்கள் கடல் குளியல் முடிச்சிட்டு வந்தபடியாக ரொம்பவே களைப்பாக இருந்தோம். ஒரு ஜூஸ் ஒன்றை குடிச்சிட்டு மேலதிகமான இடத்த சுற்றி பார்ப்போம்னு சொல்லி பிளான் பண்ணினோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மியூசிக் டிஸ்கோ மாதிரி ஒன்று இருந்துச்சு. ஒரு இடம் நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய கடற்கரையோடய அமைஞ்சிருந்துச்சு. அதோடு எங்களுக்கு பசின்னு ரொம்ப வந்துடுச்சு. ஏதாவது ஒன்று சாப்பிடுவோமான்னு சொல்லி தேடி திரிஞ்சோம். நிறையவே எங்களுக்கு பாஸ்போர்ட் பிடிக்காதபடியாக நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோம்னு முடிவு செஞ்சோம். அது இத்தாலியன் ரெஸ்டாரண்ட்டை தெரிவு செஞ்சு நாங்கள். அதில் நாங்கள் என்ன சாப்பிடுவோம்னு சொல்லி பார்த்தா எங்களுக்கு டைமும் குறைவாக இருக்குது, சாப்பிட்டா நாங்கள் களைச்சிடுவோம், நிறைய இடம் பார்க்கலாண்டபடியாக நாங்கள் சாதாரணமாக ஸ்பெக்கெட்டி பூலே அதோட கிரவத், அதாவது வந்து கோழியும் இறாலும் சேர்ந்த ஒரு சாப்பாட்டை நாங்கள் தெரிவு செஞ்சு சாப்பிட்டு கொண்டோம். எங்களோட வந்தாக்களும் அதையே சூஸ் பண்ணி சாப்பிட்டாங்க எங்களோட சேர்ந்து. அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு போனோம். ஐஸ்கிரீம் ஒன்றை குடிச்சிட்டு நாங்கள் மேலதிகமான பயணத்தை தொடருவோம்னு யோசித்தோம். ஒவ்வொருத்தருக்கு விருப்பமான ஐஸ்கிரீம்களை நாங்கள் தெரிவு செஞ்சு நாங்கள் வாங்கி குடிச்சு கொண்டு அப்படியே எங்களுடைய அந்த சொக்லேட்டை தேடிய பயணம் வந்து ஆரம்பிச்சுது. இந்த சொக்லேட் வந்து இந்த இடத்துக்கு பிரபல்யமானதுன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே அறிஞ்சிருந்தோம். அப்போ அதை எப்படியாச்சும் வாங்கணும், அல்ல ஒரு காண்டாலும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி தான் நாங்கள் ட்ரை பண்ணினாங்க. இப்போ நாங்கள் இந்த சிட்டி கடற்கரையிலேருந்து சிட்டிக்கு வந்துட்டோம். ரோட்டோரத்தால் நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நிறைய சூப்பர் மார்க்கெட்டுகள் அங்கே இருந்துச்சு. நாங்கள் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பார்த்தோம். அந்த இடத்துல எங்களுக்கு கிடைக்கல அந்த சாக்லேட். அப்போ அவங்ககிட்ட கேட்க அவங்க ஒரு கடையை சொன்னாங்க. அந்த கடையில் தான் ஸ்பெஷலாக இருக்கும், அதை விட வெளியில் இருக்காதுன்னு சொல்லி அந்த கடையை கூட சொல்லி விட்டாங்க. சரி என்று சொல்லி நாங்கள் தேடிக்கொண்டு போனோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய டைம் வந்து அரை மணித்தியாலம் தான் இருந்துச்சு எங்களுடைய பயணம் முடிவடைகிறதுக்கு. ஆனாலும் நாங்கள் எப்படியாச்சும் அந்த டைமுக்குள்ளே நாங்கள் அதை வாங்கணும்னு சொல்லியே தேடி திரிஞ்சோம். இந்த சூப்பர் மார்க்கெட் வழியை ஃபுல்லாக தேடியும் கிடைக்கல. சரி அங்கே போவோம்னு சொல்லி பார்த்தோம். இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பார்க்கிங் வசதிகள் இருக்குது. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வாகனங்களில் வந்தால் கூட பார்க் பண்ணக்கூடிய வசதிகள் நிறையவே இருக்குது. ரோட்டோரம் போய்க்க நிறைய ரெஸ்டாரண்ட்டுகள், நிறைய கடைகள், அழகான ஒரு இடமா இருந்துச்சு இந்த இடம். பில்டிங் அமைப்புகள் எல்லாமே நல்ல நேச்சுரலாக வடிவாக பார்வைக்கேற்றமாகியே இருந்துச்சு. நாங்களும் மெது மெதுவாக இடத்தையும் பார்த்து கொண்டு அப்படியே போனோம். அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டோமினோஸ் பீட்சா கடை, மெக்டொனால்ட்ஸ், பீட்சா கொட்டன்னு சொல்லி எங்களுக்குரிய சாப்பாட்டு வகைகளுக்குரிய கடைகள் நிறையவே காணப்பட்டுச்சுது. சரி நாங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து கொண்டே போனோம். அந்த இடத்தையும் பார்க்குறதோட நாங்கள் எங்களுடைய பயணம் வந்து அந்த சொக்லேட்டை தேடியதாகவே இருந்துச்சுது. திருப்பி வார வழியில் இன்னொரு சொக்லேட் கடை ஒன்று இருந்துச்சு, டொஃபி ஐட்டம் இருந்துச்சு. நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். ஆனால் அங்கேயும் கிடைக்கல. அதுக்கு பிறகு ஒரு பேக் கடை ஒன்று கிடைச்சிது. அங்கே லெதர் பேக்குகள் கூடிய அளவுக்கு இருந்துச்சு, விலைகளும் ஓகேயா இருந்துச்சு. அப்போ அதுலேயும் நாங்கள் ஒரு பேக்கை வாங்கி கொண்டோம். அதுக்கு பிறகு இன்னொரு சொக்லேட் கடைக்குள்ளே வந்து பார்த்தா அங்கேயும் வந்து விலை கூடிய அளவுக்கு சொக்லேட் வகைகள் இருந்துச்சுது. ஆனால் நாங்கள் தேடி வந்த சொக்லேட் இருக்கே இல்லை. சரி என்று அங்கேருந்து வெளிக்கிட்டு வந்து வெளியில் வந்து லேடிஸுக்கு தேவையான காப்பு அப்படியான ஐட்டங்களை பார்த்துக்கொண்டு, அதுக்கு அப்புறம் இங்கால பார்த்தா கோட் சூட் கடையில் ப்ரொமோஷன் போட்டிருக்காங்க வெயில் காலம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேடி வந்த கடை வந்துருச்சுது. பிரஸ் பெல்ஜியம் சொக்லேட் லியோனிடாஸ் என்று சொல்லக்கூடிய இந்த சொக்லேட்டை தான் நாங்கள் தேடி வந்து நாங்கள். இப்போ நாங்கள் அவங்ககிட்ட விலைகளை பற்றி கேட்டுக்கொண்டோம். இதில் பாக்ஸ் வந்து காட்டினாங்க. அந்த சைஸுக்கு விலைகளை பற்றி சொன்னாங்க. சரின்னு நாங்கள் தெரிவு செஞ்சு அவங்கள பேக் பண்ண சொல்லிட்டு நாங்கள் இங்கால மேலே கடையும் சுற்றி பார்த்தோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தா எல்லாமே கலந்து தருவாங்க. வேறு வேறு ஃப்ளேவரில் இருக்குது. நீங்கள் கேட்குற ஃப்ளேவர்லையும் தருவாங்க, இல்லை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கூட தருவாங்க. நீட்டாக ஒரு சுகாதார முறையில் இந்த இடத்துல செய்யப்படுது. எங்களுக்கு இந்த இடம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதோடு அவங்க வந்து எங்களுக்கு சாப்பிட்டு பார்க்குறதுக்காக ஒரு சிறிய துண்டுகளை தந்தாங்க. என்ன சொக்லேட்டுன்னு பார்த்தா இஞ்சியில் சொக்லேட் செஞ்சுருக்குறாங்க. நாங்கள் சாதாரணமாக சாப்பாட்டுக்கு இஞ்சி சேர்க்கவே யோசிப்போம். ஆனால் அவங்க இஞ்சியை பயன்படுத்தி ஒரு சொக்லேட் செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்டு பார்க்கவே அவ்வளோ ஒரு சுவையாக இருந்துச்சு. கட்டாயம் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தது நல்லதுன்னு சொல்லி எங்களுக்கு யோசிக்க தோணுச்சுது. நாங்கள் அவங்களோட கதைச்சு அங்கே இருக்கிற சொக்லேட்டின் ஃப்ளேவர்களை தெரிஞ்சு கொண்டோம். எங்களுக்கு தேவையான ஃப்ளேவர்களையும் அவங்கள்ட்ட சொல்லி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொண்டோம். அதோட என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் அதாவது வந்து கதவா அன்பளிப்பாக கொடுக்கணும்னு சொன்னால் கூட அவங்களே பேக் பண்ணி அவங்களே அதுக்குரிய பேக்கில் போட்டு தருவாங்க. நீங்கள் இலகுவா இன்னொரு ஆளுக்கு கிஃப்ட் பண்ணக்கூடிய மாதிரி கூட இருக்கும். என்னடா சொக்லேட் எல்லாம் கிஃப்டாண்டு யோசிக்காதீங்க. இப்படி பிரபல்யமான சுவைமிக்க சொக்லேட்டை வந்து இன்னொரு ஆளுக்கு கிஃப்டாக கொடுக்குறது ஒரு மிகச்சிறந்த பரிசாக இருக்கும். ஓகே கைஸ், இந்த இடம் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரொம்பவே என்ஜாய் பண்ணி ரொம்பவே ஒரு நல்ல பயணமாக இருந்துச்சு இது. நாங்கள் அந்த இடத்துல கடற்கரையிலையும் நல்லா என்ஜாய் பண்ணினோம். ஷாப்பிங் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு நாள் பயணத்தை முடிச்சு கொண்டு பாரிஸுக்கு வாரோம். அடுத்த முறை நாங்கள் கூடிய நாள் அங்கே தங்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். எதிர்பார்ப்பு நிறைவேறும்னு நினைக்கிறோம். ஓகே கைஸ், நன்றி.